தற்பொழுது கவிஞர் இந்திரன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
இது சென்னை புத்தக கண்காட்சியினுடைய சிற்றரங்கம். இந்த சிற்றரங்கத்தில் ஒரு மாபெரும் கூட்டம் நடக்கிறது என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனெனில் சிங்கப்பூரினுடைய முக்கியமான இலக்கிய சக்திகள் அனைத்தும் திரண்டு வந்து சென்னையினுடைய வானிலை அறிக்கை பாஷையில் சொல்வதனால் இங்கே மையம் கொண்டிருக்கிறது. இத்தகைய ஒரு சிற்றரங்கத்தில் தாயகம் கடந்த தமிழர்களில் மிக முக்கியமானவர்களான சிங்கப்பூர் தமிழர்களில் எழுத்தாளர்களும் புரவலர்களும் வாசகர்களும் சேர்ந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே பார்வையாளர்களை எடுத்தால் கவிஞர்கள், கவிதை, ஓவியம், சிற்பம், சினிமா என்று சொல்லுவேன். இதோ சினிமா இருக்கிறது பங்க பிருந்தா சாரதி, ஓவியம் இருக்கிறது சவுந்தரராஜன், எல்லாமே இங்கே சூழ்ந்து சூழலியல், அரசியல் எல்லாமே கலந்த ஒரு சிற்றரங்கம். ஒரு சின்ன ஒரு மாலிக்யூலுக்குள்ள எல்லாமே இருக்க மாதிரி இருக்க ஒரு விஷயம். ஒரு ஒரு நீர்க்கோழி மேலே ஒரு வானவில் இருக்கும். அது ஒரு செகண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு செகண்ட் அந்த வானவில் இருக்கிறது அவ்வளோ ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒரு ஒரு அரங்கம் இது ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து மூன்று முக்கியமான நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒன்று ருசிவேதம், ஷானவாஸ் எழுதியது, அசாஃபியா ஜமால் ஷேக் எழுதியது, வெண்மையின் நிறங்கள் சித்ரா ரமேஷ் எழுதியது. இந்த மூணு வந்து மூன்று துறைகளை சேர்ந்தவை. இதில் படைப்பிலக்கியம்னு சொல்லக்கூடியது சித்ரா ரமேஷ். சித்ரா ரமேஷ் தொடர்ந்து சிங்கப்பூர் இலக்கிய பிரதேசத்தில் இயங்கி வருகிறவர். இந்த முறை சிறுகதையோடு இயங்கி இருக்கிறார். அதை பற்றி சாம்ராஜ் போன்ற ஒரு சிறந்த வாசகர் அதை பற்றிய கருத்துக்களை எல்லாம் சொல்றது எல்லாம் அவங்க வந்து ரொம்ப மலர்ந்த முகத்தோடு எதிர்கொண்டதெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் வளருவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது என்று தெரிகிறது. அடுத்தது, என்னால் கவிஞராக வாசித்து நேசிக்கப்படுகிற யவனிகா ஸ்ரீராம் உணவு விஷயத்தை பற்றி இவ்வளவு டீட்டெயிலாக சொல்லி இந்த பசி காலத்தில் பசியை தூண்டி விட்டார். இவர் வந்து அரசியல் பேசுவார், பின்னவீனத்துவம் பேசுவார் என்றெல்லாம் தெரியும் போது இந்த உணவு பற்றியும் இந்த அளவுக்கு தெரியுது இவருக்கு அப்படின்னு. அடுத்தது வந்து இந்த அசாஃபியா, இந்த அசாஃபியான்ற ஜமால் ஷேக்கினுடைய இந்த புத்தகத்தை பார்க்கும்போது இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இது அசாஃபியான்ற பேர் ஏதோ ஒரு அந்த திறந்தது சீசே மாதிரி ஏதோ ஒரு மந்திர வார்த்தையாக தெரிகிறது. அதை பற்றி ஒரு கவனத்தை குவிக்கிற மூன்று நூல்கள் சிங்கப்பூரிலிருந்து வந்து எழுத்தாளர்கள் இங்கே வெளியிடுகிறார்கள். இது ரொம்ப பெரிய சோகம் என்னவென்றால், அதே சிங்கப்பூரில் நான் அங்கத்திய லைப்ரரியில் நடத்தப்படுற கூட்டத்தில் பார்க்கிற முகங்களையே இங்கேயும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ் முகங்கள், தமிழ்நாட்டினுடைய முகங்கள், சென்னையில் வாழ்கிற இலக்கிய முகங்கள், எழுத்தாளர் முகங்கள், வாசக முகங்கள் ஏன் இங்கே இல்லை என்பது என்னை மிக மிக வருத்தப்பட வைக்கிறது. ஏன்னா சிங்கப்பூரிலிருந்து கடல் கடந்து வந்து தன்னுடைய எழுத்தை இந்த போர்க்களம் தமிழ்நாடு தான் போர்க்களம், தாய் தமிழகம் என்று நினைத்து தாயகம் கடந்து தமிழர்கள் வருகிற போது அவர்களை வரவேற்று ஆதரித்து உற்சாகப்படுத்துவதற்கு இந்நேரம் இந்த சிற்றரங்கம் போதாத ஒரு அரங்கமாக இருந்திருக்க வேண்டும். ஆனா சிங்கப்பூர்லேயே இவங்க நிகழ்ச்சியை நகர்த்தி இருக்கலாமே, இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றக்கூடிய அளவுக்கு தமிழகத்திலே அதுக்கான ஒரு வரவேற்பு இருக்காது என்பது தமிழர்கள் இன்னும் வடவேங்கடம் தென்குமரி ஆயிரை தமிழ்கூர் நல்லுலகம்னு சொன்னாங்கல்ல, இன்னும் அதுக்குள்ளேயே இருக்காங்க. அதை கடந்து இன்னைக்கு வந்து ஒரு தடவை ஷானவாசனுடைய நினைவு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சிங்கப்பூரில் இந்த எஸ்டபிள்யூஎஃப் சிங்கப்பூர் ரைட்டர்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு போயிருந்த போது அந்த கூட்டத்தில் பேசிய போது ஷானவாஸ் அப்பதான் எனக்கு அறிமுகம். எழுந்து நின்று ஒரு கேள்வி கேட்டார். தமிழ் எழுத்தாளர், தமிழ் விமர்சகர்கள் ஏன் சிங்கப்பூர் எழுத்தாளர்களை பற்றி எதுவும் பேசுவதில்லை என்று. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், சிங்கப்பூர் எழுத்தாளர்கள் தமிழ் விமர்சகர்களிடமிருந்து சர்டிபிகேட்டுகளை எதிர்பார்க்காதீர்கள், மாறாக சிங்கப்பூர் எழுத்தாளர்கள் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்க மாட்டார்களா, சிங்கப்பூர் விமர்சகர்கள் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்க மாட்டார்களா என்று எதிர்பார்க்கும் நிலையை நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொன்னேன். ஆனால் அது அதற்கு மீறி நம்மளுடைய நண்பர் முஸ்தபா அவர்கள் சிங்கப்பூரிலிருந்து வந்து இங்கே விருதளிக்கிறார். ஒரு ராஜராஜன் விருது போலலாம் வந்து அந்த சோழன் வந்து ஒரு மாபெரும் கோயிலை கட்டி விடுகிறான், அந்த பெரிய கோயில் என்று சொல்கிற கோயிலை. அதே அந்த ராஜாவாக இருந்தாலும் அவர் தூரத்தில் நின்று அந்த கோயிலை பார்த்து ரசித்து கொண்டிருப்பது போல அவர் இங்கே உட்கார்ந்து கொண்டு எல்லாத்தையும் கட்டி அமைச்சவர் அவர் தான், ஆனால் அதை ரசித்து கொண்டிருக்கிறார். இதில் அந்த சிராங்கூன் டைம்ஸ் என்ற புத்தகம் சிங்கப்பூரை பற்றி எங்களுக்கு தெரியாத விஷயங்களை தமிழ் குரலுடன் எடுத்துச் சொல்கிறது. அந்த புத்தகத்தினுடைய வடிவமைப்பு என்பது அற்புதமான வடிவமைப்பு, தமிழ் நவீன முறையிலே அங்கு பிரதிபலிக்கிறது. அதனுடைய ஆசிரியர் மகேஷை நான் மிக மிக பாராட்டுவேன். இரண்டு நாளைக்கு முன்புதான் கவிஞர் இன்பா, கவிஞர் தாயும் தா மணி மதிக்குமார் தாயுமானவன் அவர்களையெல்லாம் நான் சந்தித்தேன். அது அந்த கூட்டத்திலும் இதே ஒரு நிலையை நான் உணர்கிற போது உலகம் முழுவதும் தமிழன் ஒரு மாபெரும், அது என்ன சொல்றது, அசாபியா உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய தமிழன் இன்னும் தமிழ்நாட்டுக்கே உரிய அசாபியா உணர்வுடன் ஏன் நடந்து கொள்கிறான் என்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. தமிழர்கள் இன்னமும் தமிழ் தமிழ்நாட்டுக்கு உரியது அல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியதல்ல என்பதை புரிந்து கொள்ளும் காலம் இந்த டிஜிட்டல் யுகத்தில் கூட வரவில்லை என்றால் எந்த யுகத்தில் வரப்போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. எனவேதான் இந்த மூன்று நூல்களினுடைய இந்த அறிமுக நிகழ்வை இந்த புத்தக கண்காட்சி நேரத்தில் இங்கே வைக்க வேண்டும் என்று நினைத்த, இதற்காக வேலை மெனக்கெட்ட என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும், சித்ரா அவர்களுக்கும், நம்மளுடைய ஷானவாஸ் அவர்களுக்கும், நம்மளுடைய ஜமால் ஷேக் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை ஒரு மூத்தவன் என்ற வகையில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இத்தகைய அடுத்த கூட்டத்தை இதற்கென ஒரு தனியான ஒரு விமர்சன கூட்டத்தை கூட்டி அதிலே தமிழ் விமர்சகர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற, சென்னையில் இருக்கிறவர்கள் உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு விண்ணப்பத்தை முன்வைத்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.